அனைவருக்கும் வணக்கம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சில டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஜியோகிராஃபி ஆப்ஷன் வந்து தமிழில் எழுத முடியுமா, தமிழ்லேயே படிக்க முடியுமா, அதுக்கான சோர்சஸ் இருக்குதா அப்படிங்கிற ஒரு டவுட்டு. இன்னொன்று, ஜியோகிராஃபி ஆப்ஷன் எடுத்தால் என்னால் படித்து முடிக்க முடியுமா, இந்த வாஸ்ட் சிலபஸை நல்ல ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு. இந்த ரெண்டு டவுட்டையும் இந்த வீடியோவில் நம்ம கிளியர் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஜியோகிராஃபி வந்து ஒரு வாஸ்ட் சிலபஸ்ன்னு நினைக்கிறது தவறு. அப்படி இல்லை. ஜியோகிராஃபியோடைய சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா paper one, paper two. Paper ஒன்னில் பத்து யூனிட், பேப்பர் டூவில் பத்து யூனிட். நான் உங்களுக்கு சிலபஸை ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்புறம் ஜியோகிராஃபியுடைய கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். தென் தமிழில் எழுத முடியுமா, தமிழில் எப்படி படிக்க முடியும் அப்படிங்கிறத விளக்குறேன். So first geography syllabus. Geography syllabus பார்த்தீங்கன்னா paper one principles of geography and physical geography, human geography ரெண்டு செக்ஷன் இருக்கும். Paper two Indian geography. Paper ஒன்னில் வந்து ஃபிசிக்கல் ஜியோகிராஃபியில் ஜியோமார்பாலஜி, நான் அந்த பிடிஎஃப்ல ரெட் கலரில் வர்றதை பாருங்கள், climatology, oceanography, biogeography, environmental geography, இந்த அஞ்சு யூனிட்டு. இந்த அஞ்சு யூனிட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸில் படிக்கிற டாபிக்ஸ் தான். பட் இதில் கொஞ்சம் டீப்பாக படிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஜியோமார்பாலஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லேண்ட் ஃபார்ம்ஸ் இருக்கும். எல்லா வகையான நில நில அமைப்புகள் பற்றி படிக்கிறது, காண்டினென்டல் ட்ரிஃப்ட் பற்றி படிக்கிறது, பிளேட் டெக்டானிக்ஸ், எர்த்துடைய இன்டீரியர், இதெல்லாம் படிக்கிறது ஜியோமார்பாலஜி. ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் இந்த ஒரு யூனிட்டை வச்சு. இப்போ காண்டினென்டல் ட்ரிஃப்ட், கண்ட நகர்வு, பிளேட் டெக்டானிக்ஸ், இதை வந்து நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸுக்கும் படிப்போம். ஆனால் ஜியோகிராஃபி ஆப்ஷனுக்கு படிக்கிறப்போ அதில் என்னென்ன தியரிஸ் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க, அந்த தியரியுடைய கம்பேரிட்டிவ் ஸ்டடி என்ன, அந்த தியரியிலேருந்து பிளேட் டெக்டானிக் தியரி எப்படி எவால்வ் ஆகி வந்தது, அந்த தியரியுடைய டிமெரிட்ஸ் அண்ட் மெரிட்ஸ் என்ன, அதை எவாலுவேட் பண்ணுறது, அந்த லெவலில் நம்ம படிப்போம். இதே ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னா காண்டினல் ட்ரிஃப்ட் யார் சொன்னாங்க, தியரி கொடுத்தது யார், அதுக்கான எவிடன்சஸ் என்னென்ன இருக்குது, நெக்ஸ்ட் லெவல் பிளேட் டெக்டானிக்ஸ், அதில் எவிடன்சஸ் என்னென்ன, இந்த லெவல் மட்டும் படிப்போம். அதில் அந்த தியரியை கொடுத்தவங்க, அந்த தியரி, அந்த தியரியுடைய எவாலுவேஷன், இந்த லெவலில் டீப்பராக படிப்போம். இதுதான் ஆப்ஷனுக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். கிளைமேட்டாலஜி யூனிட் பார்த்தீங்கன்னா நார்மலாக temperature distribution, monsoons, jet stream, weather and climate எப்படி இருக்குது, அண்டு குளோபல் கிளைமேட்டிக் சேஞ்ச், அதனுடைய இம்பேக்ட், இதை பற்றி படிக்கிறதெல்லாம். ஓஷனோகிராஃபியில் ocean bottom topography, salinity distribution எப்படி இருக்குது, temperature distribution, current, ocean currents, coral reefs, ocean deposits, இதை பற்றி படிக்கிறது ஓஷனோகிராஃபி. இதே தான் நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் படிப்போம். இதில் டீப்பராக படிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. பயோஜியோகிராஃபி எடுத்தீங்கன்னா முக்கியமாக ரெண்டு டாபிக் சொல்லலாம். ஒன்று இந்த சாயில் கிளாசிஃபிகேஷன், இன்னொன்று distribution of plants and animals.
இந்த ரெண்டும் முக்கியமான டாபிக். என்விரான்மெண்டல் ஜியோகிராஃபியில் நம்ம ஜிஎஸ்க்கு படிக்கிற மாதிரி, மெயின்ஸ் பேப்பர் த்ரீல படிக்கிற மாதிரி கிட்டத்தட்ட முக்கியமான டாபிக்னு பார்த்தீங்கன்னா environmental conservation, environmental degradation, management, biodiversity, sustainable development, environmental legislation, environmental hazards and education. ஜிஎஸ்ல படிக்கிற அதே டாபிக்ஸ் தான். ஸோ இந்த அஞ்சும் section A physical geography. Human geography இதில் இந்த அஞ்சு unit: perspectives in human geography, economic geography, population and settlement geography, regional planning, model theories and laws in geography. Perspectives in human geography அப்படிங்கிறது வந்து இந்த ஜியாகிரஃபி ஒரு சப்ஜெக்டாக டெவலப் ஆகிறதுக்கு என்னென்ன தியரி எல்லாம் லாஸ்ட் த்ரீ செஞ்சுரிஸில் டெவலப் ஆகி வந்தது, என் ஜியாகிரஃபர்ஸ் என்னெல்லாம் கான்செப்ட் டெவலப் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத படிக்கிறது. எக்கனாமிக் ஜியாகிரஃபியில் இண்டஸ்ட்ரி, வேர்ல்டில் ரிசோர்ஸஸ் என்னென்ன இருக்குது, இண்டஸ்ட்ரியல் டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத படிக்கிறது. பாப்புலேஷன் அண்ட் செட்டில்மெண்ட் ஜியோகிராஃபி எடுத்தீங்கன்னா பாப்புலேஷன் தியரி பற்றி படிப்போம், பாப்புலேஷன் பாலிசிஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி படிப்போம். And then settlement, urban settlement, rural settlement, இந்த செட்டில்மெண்ட் அங்கே இருக்கிறதுக்கான காரணம் என்ன, அந்த செட்டில்மெண்ட்டை அட்ராக்ட் பண்ணுற ஃபோர்ஸஸ் என்ன, இதை பற்றி படிக்கிறது population and settlement geography. Regional பிளானிங்கில் ஒரு ரீஜியன்னா என்ன, டைப்ஸ் ஆஃப் ரீஜியன்ஸ் என்னென்ன இருக்குது, ரீஜனல் டெவலப்மெண்டல் ஸ்ட்ராட்டஜிஸ் என்னென்ன இருக்குது, ஏன் ரீஜனல் இம்பேலன்சஸ் நிறைய இடங்கள்ல இருக்குது, ஒரு இடம் டெவலப்டாக இருக்குது, ஒரு இடம் அண்டர் டெவலப்டாக இருக்குது, ஏன் அப்படி இருக்குது, இதற்கான காரணங்கள் என்ன, இதெல்லாம் ரீஜனல் பிளானிங்கில் படிப்போம். மாடல் தியரிஸ் அண்ட் லாஸ், இதில் இப்போ ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா அந்த இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கிறதுக்கான காரணம் என்ன, அதுக்கு ஒரு தியரி இருக்கும், ஒரு மாடல் இருக்கும். ஸோ அந்த மாடலை டிபெண்ட் பண்ணி அந்த இண்டஸ்ட்ரி அங்கே நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கலாம். அதே மாதிரி அக்ரிகல்ச்சருக்கு மாடல் இருக்குது, இண்டஸ்ட்ரிக்கு மாடல் இருக்குது, ஒரு சொசைட்டி வந்து எப்படி க்ரோத் டெவலப் ஆகும் அப்படிங்கிறதுக்கான ஸ்டேஜஸை எக்ஸ்பிளைன் பண்ணுற மாடல்ஸ் இருக்குது. இதெல்லாம் படிக்கிறது model theories and laws in human geography. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரிசா, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இந்த ரீஜனில் வந்து இந்தியாவில் அயன் அண்ட் ஸ்டீல் இண்டஸ்ட்ரி எல்லாம் இருக்குது அப்படின்னா ஏன் அந்த இடத்துல இருக்குது, அப்போ எந்த மாடலை பேஸ் பண்ணி அங்கே நம்ம அந்த இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணியிருக்கிறோம், இந்த மாதிரி படிக்கிறது தான் model theories and laws in geography. So இதுதான் இந்த பத்து யூனிட் பேப்பர் ஒன்னில். அதே மாதிரி பேப்பர் டூ கம்ப்ளீட்டாகவே இந்தியன் ஜியாகிரஃபி. நம்ம டீப்பாக சொல்ல போனால் என்சிஆர்டி புக்ஸை படிச்சுட்டு அதில் இருக்க நாலேஜை வச்சு நம்ம பேப்பர் டூவை ஹேண்டில் பண்ணிட முடியும். அது போக பேப்பர் ஒன்னில் படிக்கிற சில தியரிஸை வந்து பேப்பர் டூவில் அப்ளை பண்ணலாம். ஃபிசிக்கல் செட்டிங், இந்த ஃபஸ்ட் யூனிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ஃபிசிக்கல் என்விரான்மெண்ட்டுன்னு நமக்கு என்சிஆர்டி புக்ஸ் இருக்குது, அதை படித்தாலே போதும். அதுமாதிரி resources, agriculture, industry, transport, communication and trade, cultural setting, settlements in India, regional planning in India, political aspects, border issues இதெல்லாம் படிக்கிறது. அண்ட் கான்டெம்பரரி இஷ்யூஸ், மோஸ்ட்லி கொஞ்சம் என்விரான்மெண்டல் இஷ்யூஸ் ரிலேட்டடாக படிக்கிறது. ஸோ இது எல்லாம் பேப்பர் டூ. இந்த சிலபஸ் பார்த்தாலே உங்களுக்கு சிம்பிளாக தெரியும். இது போக நான் கொஸ்டின்ஸும் உங்களுக்கு மாடல் காமிக்கிறேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதில் நீங்கள் கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இது சிலபஸ். சரி, பேப்பர் கொஸ்டின் பேப்பருடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போது பேப்பர் ஒன், பேப்பர் டூ இந்த ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு கொஸ்டின் இருக்கும். பேப்பர் ஒன்னில் எயிட் கொஸ்டின்ஸ், பேப்பர் டூவில் எயிட் கொஸ்டின்ஸ். அதை நாங்கள் சிம்பிளாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் எப்படி அந்த மாடல் அப்படிங்கிறத. இப்போ பேப்பர் ஒன் எடுத்தீங்கன்னா அதில் செக்ஷன் ஏ, செக்ஷன் பி ரெண்டு செக்ஷன், இதுலேயும் செக்ஷன் ஏ, செக்ஷன் பி ரெண்டு. இப்போது செக்ஷன் ஏல physical geography and section B வந்து ஹியூமன் ஜியாகிரஃபி. நம்ம அந்த அஞ்சு அஞ்சு யூனிட் பார்த்தோம் இல்லையா, அது ஃபிசிக்கல் ஜியாகிரஃபியில் நாலு question, one two three four. Human ஜியாகிரஃபியில் நாலு question, five six seven eight. இந்த எயிட் கொஸ்டின்ஸில் அஞ்சு கொஸ்டினுக்கு நாம் ஆன்சர் பண்ணணும். Five into fifty two fifty மார்க்ஸுக்கு answer பண்ண வேண்டியிருக்கும். இதில் இந்த first and fifth question, section ஏல ஃபஸ்ட்டு கொஸ்டினும் செக்ஷன் பியில் ஃபஸ்ட்டு கொஸ்டினும் இந்த ரெண்டும் கம்பல்சரி கொஸ்டின், கட்டாயமாக ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற கொஸ்டின். அதாவது இந்த அஞ்சு கொஸ்டின் ஆன்சர் பண்ணுறோம் இல்லையா, இதில் இந்த ரெண்டு கம்பல்சரி கொஸ்டினை விட்டுட்டு மிச்சம் இருக்க அஞ்சை நம்ம அட்டன் பண்ண முடியாது. நாம் அட்டன் பண்ணுற இந்த அஞ்சில் கண்டிப்பாக இந்த ரெண்டும் இருக்கணும். அதாவது செக்ஷன் ஏல இந்த ஒன்றாவது கொஸ்டினை இன்க்ளூட் பண்ணி மூணு கொஸ்டினும், செக்ஷன் பியில் இந்த அஞ்சாவது கொஸ்டினை இன்க்ளூட் பண்ணி ரெண்டு கொஸ்டினும் எழுதலாம். அப்படி இல்லைன்னா செக்ஷன் ஏல ஒன்றாவது கொஸ்டினை இன்க்ளூட் பண்ணி ரெண்டு கொஸ்டினும், செக்ஷன் பியில் அஞ்சாவது கொஸ்டினையும் இன்க்ளூட் பண்ணி ஒரு மூணு கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணலாம். ஸோ இந்த அஞ்சு கொஸ்டினில் இந்த ரெண்டும் கம்பல்சரி கொஸ்டின்ஸ். இதே தான் பேப்பர் டூவுக்குமே இதே மாடல். தென் இந்த கொஸ்டினுடைய ஸ்பிளிட் அப்படிங்கிறது ஒரே கொஸ்டினுக்கு ஐம்பது மார்க் எழுதணும் அப்படி இருக்காது. இப்போ கொஸ்டின் நம்பர் ஒன்னும் கொஸ்டின் நம்பர் ஃபைவ்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் வந்து ஏபிசிடிஇன்னு அஞ்சு ஸ்பிளிட் இருக்கும். அஞ்சு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் பத்து மார்க் இருக்கும். Ten into five fifty marks. Fifth compulsory கொஸ்டின்லையும் அதே தான், A B C D E five into ten fifty marks. சரி, ரெண்டாவது கொஸ்டின், மூணாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், மற்ற கொஸ்டின்ஸ் எல்லாத்துலேயுமே ஸ்பிளிட் எப்படி இருக்கும்னா ஏபிசி மூணு கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. ஏக்கு இருபது மார்க், பிக்கு பதினஞ்சு மார்க், சிக்கு பதினஞ்சு மார்க், ஐம்பது மார்க், இந்த மாதிரி இருக்கும். அப்போது இதில் அந்த அஞ்சு கொஸ்டினும் கம்பல்சரியில் பார்த்தீங்கன்னா அந்த செக்ஷனில் இருக்க அஞ்சு யூனிட்லேருந்தும் இருக்கும். அப்போ எந்த ஒரு யூனிட்டையும் நம்ம எலிமினேட் பண்ணி படிக்க முடியாது, எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஓகே, ரெண்டாவது கொஸ்டின் ஏபிசி இருபது பதினஞ்சு பதினஞ்சு, இதே தான் பேப்பர் டூவுக்கும். பட் இதில் நமக்கு ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்ன இருக்கும் பேப்பர் டூவில் அப்படின்னா ஒரு மேப் கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த மேப் கொஸ்டின் அப்படிங்கிறது பத்து பிளேஸ் கேட்டிருப்பாங்க. இந்த பத்து பிளேஸை இந்தியன் மேப்பு தான், இந்தியா மேப்பில் இந்த பத்து பிளேஸை டினோட் பண்ணி காமிக்கணும். அண்ட் அந்த பத்து பிளேஸை பற்றி அதனுடைய geographical importance, economical importance, cultural importance இதை எழுதணும் ஃபியூ லைன்ஸில். ஸோ இதுதான் அந்த மேப் கொஸ்டின்ஸ். இது ஒரு நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். இதில் ஒரு இருபது மார்க் நமக்கு கவர் ஆகும். இந்த பத்து பிளேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்தால் கம்ப்ளீட்டாகவே கேட்டிருப்பாங்க. நம்ம வந்து ஒரு வருஷம் ஒழுங்காக கரண்ட் அஃபேர்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பத்தில் ஏழுலேருந்து எட்டு கொஸ்டின்ஸ், எட்டு பிளேஸ் நம்மளால் கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியும். அந்த லெவலில் தான் இருக்கும். பத்துமே கண்டிப்பாக ஆன்சர் பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நல்ல கரண்ட் அஃபேர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா எட்டு பிளேஸ் கண்டிப்பாக எழுதலாம். இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் நமக்கு பேப்பர் டூவில். ஸோ இதுதான் கொஸ்டின் மாடல். ஸோ சிலபஸும் கொஸ்டினும் இவ்வளோதான் ஜியாகிரஃபியில் கொஸ்டின் பேட்டர்னும். சரி, ஸோ அப்போ ஜியாகிரஃபியோடைய சிலபஸ் வந்து ரொம்ப வாஸ்ட் ஏரியாலாம் கிடையாது, அப்படியே ஜிஎஸ்ல படிக்கிற விஷயங்கள் தான். பேப்பர் ஒன்னில் பத்து யூனிட், பேப்பர் டூவில் பத்து யூனிட். பேப்பருடைய கொஸ்டின் பேப்பருடைய மாடல் இதுதான். சரி, தமிழில் படிக்க முடியுமா? கண்டிப்பாக படிக்க முடியும். தமிழில் எழுத முடியுமா? கண்டிப்பாக தமிழில் எழுதலாம். சரி, நம்மளோட இன்ஸ்டியூட்டில் தமிழ்லையும் சொல்லிக் கொடுக்குறோம். தமிழ் டேர்ம், தமிழ் மீடியத்தில் எழுதுகிறவங்களுக்கு தமிழ் டேர்ம், அதுக்கான தமிழ் வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துட்றோம். அதுக்கு உதவியாக நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு புக்ஸ் எல்லாமே இருக்குது. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் உள்ள புக்கு, அதில் சரியான தமிழ் வார்த்தைகள் எல்லாமே இருக்குது. அப்போ அதை வச்சே நம்மளால் ஈஸியாக படிக்க முடியும். நீங்கள் தமிழில் எழுதுறதுக்கும் நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். தமிழ் பேப்பர் வார வாரம் எழுதி எழுதி கரெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதில் உங்களுடைய ரைட்டிங் ஸ்கில் ஜியாகிரஃபியை தமிழில் எழுதுறதுல இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. அப்போ சோர்ஸ் இருக்குது கண்டிப்பாக. ஒரு கொஸ்டினுடைய மாடல் எப்படி இருக்கும்? ஜியாகிரஃபியுடைய கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக யூபிஎஸ்சியில் வந்து நம்ம எந்த ஒரு பேப்பருமே வந்து ஈஸி அப்படின்னு வெறுமனே சொல்லிட முடியாது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு கொஸ்டின், இது பேப்பர் ஒன்ல உள்ள கொஸ்டின். ஓகே, சப்ஜெக்ட் தெரிஞ்சிருக்கணும் பேப்பர் ஒன்னுடைய கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு பேசிக்காக. நான் எக்ஸாம்பிளுக்கு சில கொஸ்டின்ஸை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஜென்ரல் ஸ்டடீஸ் படிச்சிருக்க லெவலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது புரியும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் கம்பல்சரி கொஸ்டின் பாருங்கள். What is geostrophic wind? Explain the relationship between barometric slope and air circulation. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் அப்டேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஜியோஸ்ட்ராபிக் விண்டு பற்றி ஜென்ரல் ஸ்டடீஸில் நம்ம படிச்சிருப்போம். ஜெட் ஸ்ட்ரீம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த இது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஸ்டின், ரெண்டாவது கொஸ்டினில் பாருங்கள். Evidences from paleomagnetism and sea floor spreading, இந்த question have validated that continents and ocean basins have never been stationary. Elucidate with exa suitable examples, suitable diagrams. Uh, Paleomagnetism theory, sea floor spreading, இதெல்லாம் நம்ம ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஃபிசிக்கல் ஜியாகிரஃபி என்சிஆர்டிலே ஜிஎஸ்க்கு படிச்சிருப்பீங்க. அதுவே கொஞ்சம் ஆப்ஷனுக்கு தியரட்டிக்கலாக நம்ம படிச்சிருக்கிறப்போ இந்த மாதிரி கொஸ்டின்ஸுக்கு நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். தென் ஆன்டி சைக்ளோனிக் கண்டிஷன்ஸில் வெதர் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு கொஸ்டின் அதுலேயே அடுத்தது. தென் பாருங்க, how are ocean currents generated? Discuss their effects on coastal climates with special reference to Pacific Ocean. Ocean current எப்படி ஃபார்ம் ஆகுது, கோஸ்டல் கிளைமேட்டில் அதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்கும், பர்டிகுலராக பசிபிக் ஓஷனுடைய கோஸ்டல் கிளைமேட் பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். What are the causes of origin of local winds? இந்த லோக்கல் விண்ட்ஸ்னா என்ன, அதனோட ஆரிஜின் என்ன, டிஸ்கஸ் தேர் சிக்னிஃபிகன்ஸ், அதனுடைய பர்டிகுலர் சிக்னிஃபிகன்ஸ் வெதர் அண்ட் கிளைமேட்டில் என்ன, வேரியஸ் ரீஜியன்ஸில் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நம்ம உலக அளவில் உள்ள இந்த சினூக் விண்ட், ராக்கீஸில் வீசுகிற விண்டு, ஹர்மத்தான் விண்ட், நார்வெஸ்டர், இந்த மாதிரி நிறைய லோக்கல் விண்ட்ஸ் நம்ம வேர்ல்டு லெவலில் படிச்சிருப்போம் இல்லையா, அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து எழுதிடலாம், அவ்வளோதான். தென் இன்னும் ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் சொல்கிறேன். இந்த கொஸ்டின் பாருங்கள். Give an account of the marine resources and their economic significance. How has marine pollution affected such resources? So marine resources என்னென்ன, அதனுடைய எக்கன பொருளாதார முக்கியத்துவம் என்ன, மெரைன் பொல்யூஷன் வந்து அந்த ரிசோர்ஸஸை எந்த அளவில் பாதிச்சிருக்கு, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ். லைக் செக்ஷன் பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா here discuss critically food and nutrition problems associated with developing world. So India, Africa, இந்த மாதிரி டெவலப்பிங் வேர்ல்டில் ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன், உணவு மற்றும் சத்து, இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி எழுதுங்கன்னு கேட்டிருக்காங்க. Then how human migration is a reflection of the balance between push and pull factors. Elaborate with reference to the most recent diaspora. So migration, இடம்பெயர்தல். ஸோ இந்த ஹியூமன் மைக்ரேஷன் வந்து is reflection of balance between push and pull factor. ஒரு இடத்துல மைக்ரேஷன் அதிகமாகுதுன்னா ஒரு புல் ஃபேக்டர்ஸ் இருக்கும், எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக இருக்கலாம். இந்த மாதிரி புஷ் ஃபேக்டர் இருக்குன்னா அங்கே வாழ முடியாத நிலை அதிகமாக இருக்கலாம், பொருளாதார நிலையோ இல்லை வேறு ஏதோ ஒரு நிலையோ இருக்கலாம், அது வெளியே தள்ளுறது புஷ் ஃபேக்டர்ஸ். இந்த ரெண்டுக்குள்ள பேலன்ஸோடைய ரெஃப்ளெக்ஷன் தான் ஹியூமன் மைக்ரேஷன் அப்படிங்கிறத பற்றி கேட்குறாங்க. So like this many questions here. Okay, then இன்னும் ஒரு கொஸ்டின் நான் சொல்கிறேன். The stages of demographic transition are a reflection of uneven economic development across the globe. Explain with uh, suitable examples. So demographic transition நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ்லேயே படிக்கிறது தான். பாப்புலேஷன் வந்து ஒரு பீரியட்லேருந்து இன்னொரு பீரியடில் எந்த மாதிரி ஏஜ் ஸ்ட்ரக்சரோட எந்த மாதிரியான டோட்டல் பாப்புலேஷனோட சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத பற்றி கேட்குறாங்க. அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த demographic transition are a reflection of uneven economic development across the globe. இது எக்ஸாம்பிளோட டிஃபைன் பண்ணுன்னு கேட்குறாங்க. ஸோ லைக் this இந்த மாதிரி ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயந்தான் இது. அடுத்து பேப்பர் டூ பேப்பர் டூ உடைய கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு இந்த பத்து பிளேஸ் இருபது மார்க்குக்கு கேட்குறது. இந்த பத்து பிளேஸுமே நமக்கு ரொம்ப தெரிஞ்ச பிளேசஸாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. ரொம்ப கரண்ட் அஃபேர்ஸ் ஃபாலோ பண்ணாதவங்க கூட ஒரு அஞ்சு பிளேஸை கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும், அந்த லெவலில் தான் இருக்கும். இப்போ நாதுலா இந்த பாஸ் வந்து சிக்கிமில் இருக்குது நமக்கு தெரியும். அதுமாதிரி ஹட்டி கோல்டு மைன்ஸு கர்நாடகாவில் இருக்குது. ரோஸ் ஐலாண்டு அந்தமானில் ஒரு தீவுக்கு வந்து சுபாஷ் சந்திரபோஸோடைய பேரை வச்சாங்க, அதனால அந்த ரோஸ் ஐலாண்டு அதை கேட்டிருக்காங்க. மோரே இந்தியா மியன்மர் பார்டரில் இருக்கிற ஒரு முக்கியமான பிளேஸு. நிறைய ஸ்மக்லிங் ட்ரக்ஸ் எல்லாமே அந்த வழியாக பாஸ் ஆகுது. அந்த கோல்டன் ட்ரையாங்கிள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல முக்கியமான இடம். அதுமாதிரி ராமப்பா ஒரு ஹெரிட்டேஜ் சைட்டாக ரெகனைஸ் பண்ண இடம் தெலுங்கானாவில் டெம்பிள். நம்தப்பா நேஷ்னல் பார்க் அருணாச்சல் பிரதேஷ்லேயே பெரிய நேஷ்னல் பார்க் அதான். செலா டன்னல் அஸ்ஸாம்லேருந்து அருணாச்சல் பிரதேசத்துக்கு கட்டிக்கிட்டு இருக்கிற டன்னல். எண்ணூர் போர்ட்டு தமிழ்நாட்டில் இருக்குது. ராமகுண்டம் ஒரு முக்கியமான industrial development area. Betwa river, Betwa ரிவரையும் Ken ரிவரையும் மத்திய பிரதேசில் இணைக்கிறதுக்காக இருந்த பிரச்சனையில் என்விரான்மெண்டலிஸ்ட் எல்லாருமே அதை எதிர்த்தாங்க. அங்கே வந்து பன்னா டைகர் ரிசர்வ் புலிகள் காப்பகம் வந்து அஃபெக்ட் ஆயிரும் அதனால அப்படின்னு சொல்லி அப்போஸ் பண்ணாங்க. இது எல்லாமே இஷ்யூஸில் இருந்த பிளேசஸ் தான். இது பேப்பர் டூ உடைய questions. Discuss the impact of the National Green Tribunal Act two thousand ten on forest conservation in India. இப்போ இந்தியா இந்தியாவில் வந்து இருக்கிற என்விரான்மெண்டல் லெஜிஸ்லேஷன்ஸ் எல்லாம் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு கவர்மெண்ட் ஒரு பாலிசி கொண்டு வந்தாங்க. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. Discuss the impact of National Green Tribunal Act two thousand ten. So National Green Tribunal பசுமை தீர்ப்பாயம், தேசிய பசுமை தீர்ப்பாயம் நமக்கு தெரியும். ஸோ அதுக்கான ஆக்ட் அது ஃபாரஸ்ட் கன்சர்வேஷனில் எந்த அளவுக்கு இருக்குது இம்பேக்ட் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க.
தென் நீங்கள் ஜிஎஸ் டூ உடைய பேப்பர் டூ உடைய கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின் மாதிரியே தான் இருக்கும் அப்படியே. Examine the environmental challenges caused by the solid waste in metropolitan regions of India and discuss the efforts to overcome it. So, solid waste problems. Then um, இன்னும் சில கொஸ்டின்ஸ் காமிக்கிறேன். Indian pharma industry has to move from volume to value leadership to capture global market. So pharma industry கோவிடுக்கு அப்புறம்லாம் எந்த லெவலில் நம்ம இதில் டெவலப் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதை பற்றின question. Then discuss the problems of floods and their management with special reference to Indo-Gangetic Plain. So Indo-Gangetic Plainல flood and their management problems பற்றி கேட்டிருக்காங்க. Then with falling fertility rate and rising median age, how can India translate demographic dividend to economic dividend? So நம்மளுடைய ஃபெர்டிலிட்டி ரேட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு பேரண்ட்டுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கை வந்து ரெண்டுலேருந்து ஒன்றுங்கிற லெவலில் போயிட்டு இருக்குது. ஆவரேஜாகவே இந்தியாவில் டூ பாயிண்ட் ஃபோர் தான் இருக்குது. And rising median age, median ஏஜில் இருக்கிறவங்களுடைய பாப்புலேஷன் அதிகமாகிட்டே இருக்குது. அப்போது இந்த சமயத்தில் இந்தியா வந்து இந்த மக்கள் தொகையிலிருந்து வரக்கூடிய இந்த மக்களை வைத்து ஈட்டக்கூடிய முன்னேற்றத்தை எப்படி எக்கனாமிக் டிவிடெண்டாக மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. Similarly, identify the jute producing areas and discuss the major causes of decline of jute mill industry in India. So இதெல்லாம் ஜிஎஸ்ல நம்ம படிக்கிற விஷயங்கள் தான். ஓகே, லைக் this நீங்கள் ஒரு தடவை ஃபுல்லாகவே பேப்பர் டூவை எடுத்து பாருங்கள். கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே ஜிஎஸ் லெவலில் தான் இருக்கும். ஜிஎஸ்ல கேட்குற கொஸ்டின் மாதிரி தான் இருக்கும். ஓகே, அதே sir ecotourism potential of Andaman Nicobar Lakshadweep Islands and highlight the challenges associated with sustainable development of island territories. எந்த அளவுக்கு ஈகோ டூரிசம் பொட்டன்ஷியல் இருக்குது and sustainable development of the ஐலாண்டில் என்னென்ன சேலஞ்சஸ் அது மூலமாக அசோசியேட் ஆகிருக்குது, இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது ஜிஎஸ் ஒன் வந்து நம்ம கொஞ்சம் கான்செப்ட்ஸ்லாம் படிக்க வேண்டியிருக்கும். அதுவும் பத்து யூனிட் தான், அதுவும் ரொம்ப சிம்பிள். ஜிஎஸ்ல படிக்கிறதுலேருந்து கொஞ்சம் டீப்பராக படிக்கிறது. பேப்பர் டூ கம்ப்ளீட்டாகவே ஜிஎஸ் படிக்கிற மாதிரி தான். அந்த கொஸ்டின்ஸை பார்த்தப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆக ஜியாகிரஃபி பேப்பரை ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை, ரொம்ப சிம்பிளாக ஃபேஸ் பண்ணலாம். தமிழில் எழுத முடியுமா? கண்டிப்பாக தமிழில் எழுத முடியும். தமிழில் நாங்கள் பேப்பர் கொஸ்டின்ஸ் கொடுத்து ஆன்சர்ஸ் கரெக்ட் பண்ணியும் கொடுக்குறோம். தமிழ் வார்த்தைகளையும் சொல்லிக் கொடுக்குறோம். உங்களுக்கு தமிழ் வார்த்தைகள்லேயே நீங்கள் படிக்கிறதுக்கு ஸ்டேட் போர்டு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் உள்ள புவியியல் புத்தகங்களை படிச்சிங்கனாலே போதும். தாராளமாக எல்லா தமிழ் வார்த்தைகளும் உங்களுக்கு அதில் கிடச்சிரும். ஜியாகிரஃபியில் ஸ்கோர் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு எளிமையான விஷயம். அதுக்கு சில டெஸ்ட் ப்ராக்டிஸ் அண்ட் அதுக்கான சில ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸில் கொடுக்குறோம். ஸோ அப்போது ஜியாகிரஃபி எடுக்க முடியுமா? ஜியாகிரஃபியில் ஸ்கோர் பண்ண முடியுமா? தமிழில் படிக்க முடியுமா? தமிழில் நான் எழுத முடியுமா? அதுக்கான சோர்ஸ் இருக்குதா? ஸோ இந்த எல்லா சந்தேகமும் உங்களுக்கு தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் போடலாம், இல்லை என்னை கான்டாக்ட் பண்ணலாம். Nine double zero three triple seven three eight zero. Thank you all.